பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நாம் பயன்படுத்துகிற மிக்சர் கிரைண்டர் சுவிட்சில் வந்து பழுது வந்துச்சுன்னா அந்த பழுதை வந்து நாம் டிஜிட்டல் மல்டிமீட்டரை வச்சு இந்த மிக்சர் கிரைண்டரில் கொடுத்துருக்கிற இந்த சுவிட்சில் இருக்கிற பழுதை வந்து நாம் எப்படி செக் பண்ணி தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பொறுமையாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இப்போ நான் கையில் வச்சிருக்கிற இந்த சுவிட்ச், அதாவது மிக்சர் கிரைண்டர் இந்த சுவிட்ச் வந்து புது சுவிட்ச். இதில் வந்து எந்த ஒரு பழுதுமே இல்லை. நாங்கள் இந்த மாதிரி கொடுக்குறோம். இப்போ சுவிட்சை வந்து நாங்கள் ஒன் பண்ணிக்கொள்கிறோம். பாருங்கள், இந்த மாதிரி இப்போ வந்து நாம் இந்த சுவிட்சில் எங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த சுவிட்சை வந்து நாம் இப்போ ஒன் பண்ணியிருக்கிறோம். இப்போ ஒன் பண்ணியிருக்கிறோம். பாருங்கள், இது வந்து முதலாவது மீட்டர் பாருங்கள், மீட்டரில் இப்போ வந்து தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு தொடர்பு கிடைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லைன் வந்து நம்மளுக்கு நல்லா இருக்குது. இப்போ இந்த லைன் வந்து நல்லா இருக்கிறபடியே இங்கே நம்மளுக்கு ஒரு ரீடிங் வருது. இப்போ இந்த நல்லா இருக்குது. இப்போ இந்த மாதிரி ஒரு ரீடிங் வரலை அப்படின்னா இந்த தொடர்பு வந்து நம்மளுக்கு கட்டாக இருக்குன்றதை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். ஆனால் இப்போ வந்து கட்டாகல, இந்த சுவிட்ச் வந்து நல்லா இருக்குது. இப்போ அடுத்த லைனை செக் பண்ணுவோம். ரெண்டாவது லைன். இப்போ ரெண்டாவது லைனில் நாம் திருப்பி இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லைனுக்கு வந்து நம்மளுக்கு தொடர்பு கிடைக்குது. இப்போ இந்த லைனும் வந்து நம்மளுக்கு நல்லா இருக்குது. இப்போ இந்த மாதிரி ஒரு தொடர்பு காட்டலை அப்படின்னா இந்த மிக்சர் கிரைண்டர் சுவிட்ச் லைன் வந்து நம்மளுக்கு துண்டிச்சு பழுதாக இருக்கிறத தெரிஞ்சு கொள்ளலாம். ஆனால் இது வந்து நல்லா இருக்குது. இப்போ அடுத்த லைனை நாம் திருப்பி கொள்வோம். மூன்றாவது லைன், 3 லைன் பாருங்கள். இப்போ இதுவும் வந்து நம்மளுக்கு நல்லா இருக்குது. இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து அதாவது மிக்சர் கிரைண்டரில் வந்து சுவிட்ச் பழுதாகிருச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி செக் பண்ணி தெரிஞ்சு கொள்ள முடியும். இப்போ பாருங்கள், இது வந்து புது சுவிட்சு. இது வந்து புது சுவிட்சு. அதாவது எனக்கிட்ட ரிப்பேருக்கு வர்ற மிக்சி கிரைண்டர் பழுதாகினா நான் அந்த புதுசாக சுவிட்ச் வாங்கி வச்சிருக்கிறேன். இதில் வந்து மாற்றி கொடுக்குறதுக்காக வச்சிருக்கிறேன். இப்போ இந்த சுவிட்ச் வந்து புது சுவிட்ச், இது வந்து நல்லா இருக்குது. இப்போ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து உங்களோட மிக்சர் கிரைண்டரில் வந்து பார்த்தீங்கன்னா மிக்சர் கிரைண்டரில் வந்து கனப்பழுது வரும், அதாவது ஃபியூஸ் லைன் பழுது வரும். அதே மாதிரி காயிலுக்குள்ள வந்து அந்த லைன் வந்து ஷார்ட் ஆகி எரிஞ்சாலோ இல்லைன்னு சொன்னால் அந்த லைன் வந்து விடுபட்டாலோ நம்மளுக்கு அப்படியும் பழுது வரும். இல்லைன்னு சொன்னால் பவர் கேபிளாலையும் பழுது வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சுவிட்ச் வந்து ஓவர்லோடு வந்து நாங்கள் தொடர்ச்சி அடிக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா இந்த இடமெல்லாம் வந்து இலகும். இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பழசு, இது வந்து புதுசு. இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு இது வந்து அப்படியே உருகி இலகும். இந்த இடத்துல வந்து உருகி இலகுற நேரம் பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு வந்து அதோட தொடர்பு வந்து கட்டாகும். கட்டாகிற நேரம் வந்து நம்மளுக்கு நாம் இந்த நாப்பை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவோம், அதாவது திருப்பி திருப்பி போடுவோம். இந்த மாதிரி போடுற நேரம் வந்து நம்மளுக்கு இதில் இருக்கிற இந்த கரண்ட் பவர் லைன் வந்து இதுக்கு வந்து இணைப்பை ஏற்படுத்தாது. இந்த மாதிரி இருக்கிற நேரம் வந்து நம்மளுக்கு மிக்சர் கிரைண்டர் வேலை செய்யாது, அதாவது ஒர்க்கிங் ஆகாது. இந்த மாதிரி இருக்கிற நேரம் நீங்கள் டிஜிட்டல் மல்டிமீட்டர் இல்லைன்னா அனலாக் மல்டிமீட்டரில் வச்சு இந்த மாதிரி இந்த பழுதை வந்து செக் பண்ணி இந்த பழுதை வந்து நாம கண்டுபிடிக்க முடியும். நல்ல நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.